இப்போ Gold வாங்க போறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ ஒரு முக்கியமான அஞ்சு பாயிண்ட் உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி Gold வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு Gold வாங்குறதா இருந்துச்சுன்னா மினிமம் மூணு வருஷமாவது உங்கள் கையில் அந்த Gold இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பவுமே மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஏறி இறங்குறதெல்லாம் நடக்கும். ஸோ அதில் எனக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு டவுட் வரும். பட் ஒரு கா லாஸ்ட் ஒரு பத்து வருஷமா பார்த்தோன்னா மார்க்கெட்டில் Gold ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ பெருசாக இறங்குனாலும் மறுபடியும் திரும்ப வந்து ரெஜுனேட் ஆகி ஆயிடும். ஸோ உங்களுக்கு வாங்கின கோல்டில் கண்டிப்பாக லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிக நாள் வச்சுருந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதில் மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து வச்சிருக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்க. இருபத்தி நாலு கேரட் Gold பத்து கிராம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். அதே இன்னைக்கு அதே Gold காயின் வச்சிருக்கீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அதோட ரேட்டு. பாதிக்கு பாதி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ எப்பவுமே Gold ரேட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும், அதில் டவுட்டே இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் Gold வாங்கலாம். எவ்வளோ ரேட் இன்க்ரீஸ் ஆகுதுனாலும் மறுபடியும் Gold வாங்கினீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாவே குறைஞ்சாலும் மறுபடியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அந்த ஐநூறு ரூபாவை தாண்டி ஆயிரம் ரூபாய் விலை ஏறி இருக்கும். அதுதான் கோல்டோட நேச்சர். அடுத்து இந்தியன் பீப்புளோட மைண்ட் செட். நம்ம இந்தியாவில் வீடு இருக்கோ கார் இருக்கோ அதெல்லாம் கிடையாதுங்க. வீட்டில் ஒரு அரை பவுன் தங்கம் இருந்தே தீரும். ஸோ கோல்டுங்கிறது நம்மளோட ரத்தத்தோடையே கூட இருக்கக்கூடியதுன்னே வச்சுக்கலாம். ஸோ அதனால இந்தியன் பீப்புள் மைண்ட் செட்டுக்கு கோல்டுங்கிறது கண்டிப்பாக விலையெல்லாம் இறங்க வாய்ப்பே இல்லை. இந்தியா அதிகமாக கோல்டை வாங்கிக்கிட்டே தான் இருக்கு. ஈவன் ஆர்பிஐ கூட வருஷம் வருஷம் நிறைய டன்னு கணக்கில் வந்து Gold வாங்குதுங்க. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக வந்து Gold வாங்கலாம். நம்மளுக்கு Gold அப்படிங்கிறது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். நான் சேவிங்ஸ்னு கூட சொல்ல மாட்டேன், மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். அதுவும் ஒரு மிட் ரேஞ்சில் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா இது மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேற எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா உலக அளவில் சந்தை, அதாவது மார்க்கெட் அப்படிங்கிறது வாலட்டைல் ஆகிட்டே தான் இருந்துட்டு இருக்கு. அப்பப்போ வந்து ஏதாவது வார் வருது, ஏதாவது ஒரு கண்ட்ரியோட எக்கனாமி வந்து கிராஷ் ஆகுது, இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வர்றப்ப எப்பவுமே அந்த மாதிரி சூழ்நிலை தங்கத்தோட விலை ஏறுது. எந்த ஒரு சூழ்நிலைக்கும் ஒரு ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய விலை எப்பவுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய பொருள்லாம் Gold தான். இப்போ ஸ்ரீலங்காவே எடுத்துக்கோங்களேன், அங்கே ஒரே நாளில் பணவீக்கம் மிகப்பெரிய அளவில் வந்து வந்துச்சு. ஆனால் அப்போது பணமாக கையில் வைக்காம கோல்டாக கையில் வச்சுருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்தியாவில் அந்த சூழ்நிலை வரும், இப்போவே வரும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் எல்லாத்துக்கும் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கிறதுக்கு கோல்டுங்கிறது ஒரு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க Gold காயின் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா, ஓகேங்களா, முக்கியமா Gold காயின் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்க போறேன் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் Gold வாங்க கம்பேர் டு இருபத்தி ரெண்டு கேரட் Gold. ஏன்னா இருபத்தி நாலு கேரட் கோல்டுங்கிறது it's a pure one, ஓகேங்களா, பியூரான Gold. அதுவே இருபத்தி ரெண்டு கேரட் Gold அப்படிங்கிறது நைன் ஒன் சிக்ஸ் Gold, அதாவது தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம் தான் அதுல Gold இருக்கும், எட்டு புள்ளி நாலு சதவீதம் அதுல Gold இருக்காது. ஆனா விலை என்னமோ வந்து இந்த இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி நாலுக்கு லிட்டில் பிட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும், ரைட்டுங்களா. ஸோ கொஞ்சம் தான் இருபத்தி நாலு கேரட் வந்து அதிகமா இருக்கும்.
ஸோ அதர் மெட்டல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க இருபத்தி ரெண்டு கேரட்ல eight point six percent sorry eight point four percent அதுக்கு சேர்த்து நீங்க காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ எப்பவுமே இருபத்தி நாலு கேரட் கோல்டு வந்து வாங்குறது பெஸ்ட்டு. பியூரிட்டி அதிகமாக இருக்கிறனால அதோடைய ரேட்டுமே இப்போ நீங்க வாங்குறப்போ இன்க்ரீஸாக தான் இருக்கும், விற்கிறப்போ உங்களுக்கு வந்து நல்ல விலைக்கு போகும். அதே சமயம் இருபத்தி நாலு கேரட் கோல்டு காயின் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்ப விற்கல, அதை கொடுத்து நகையா செய்றீங்கன்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரத்துல மிகப்பெரிய அளவுல வந்து சேவிங்ஸ் வந்து கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன் இருபத்தி நாலு கேரட் கோல்டு வந்து வாங்குங்க. அடுத்து மூணாவது, நகையா வாங்குறீங்கன்னா, ஒரு ஜுவல்லா வாங்கணும் கோல்டு அப்படின்னு முடிவு பண்றீங்கன்னா பொதுவா அடிக்கடி மாத்தாத மாதிரி வாங்கணும். அப்ப என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அதுல வச்சுக்கணும்னா, நல்லா ஸ்டடியா இருக்கிற நல்ல டிசைனா பார்த்து வாங்கணும். ஓகேங்களா? இப்படின்னா அந்து போற மாதிரி எல்லாம் ஏதாவது செயின் வாங்குறதெல்லாம் வேண்டாம். அதே போல மோதிரம் ரொம்ப மெல்லிசாலாம் வாங்காதீங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். ஒரு ஒரு பத்து வருஷமாவது அதை வந்து போட்டாலும் கூட நல்லா வந்து நிக்கணும், அது மாதிரி வந்து வாங்கணும். அதே போல எவர் கிரீன் ட்ரெடிஷ்னல் ஜுவல்ஸ் வந்து வாங்கிக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ அதாவது வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு காசு மாலை, முல்லை மாலை இதெல்லாம் வந்துட்டு அம்மா காலம் பாட்டி காலத்துலயும் இருந்துச்சு, இன்னைக்கும் வந்து மறுபடியும் ட்ரெண்டுக்கு வந்து வந்து நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி அதாவது எவர் கிரீன் ட்ரெடிஷ்னல் ஜுவல்ஸ் வாங்குறீங்கன்னா மாத்திட்டே இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அது மிக முக்கியமான விஷயம், ரைட்டுங்களா? கோல்டை திரும்ப திரும்ப மாத்துறப்போ அதோடைய காசு வந்து வேஸ்டா தான் நம்மளுக்கு வந்து போகும். அதுக்காக தான் சொல்றேன் எவர் கிரீன் ட்ரெடிஷ்னல் ஜுவல்ஸ் வாங்கிக்கோங்க. அதுக்காக நான் வந்து நகா செட்டு வாங்குன்னு சொல்ல வரல, ஏன்னா அதுல செய்கூலி சேதாரம் எக்கச்சக்கமா போகும். நார்மல் ஜுவல்ஸ்ல ட்ரெடிஷ்னல் ஜுவல்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து யூனிசெக்ஸ் ஜுவல்ஸ் வந்து வாங்குறது பெஸ்ட். இப்போ நான் ஒரு அரை பவுன், ஒரு பவுன் இல்லை ஒன்றரை பவுன் நகை தான் எடுக்க போறேன், ஒரு செயின், மோதிரம் இது மாதிரிலாம் எடுக்க போறேன் அப்படின்னா பையன் பொண்ணு ரெண்டு பேருமே போட்டுக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி அதை ஈஸியாக வியர் பண்ணிக்கலாம். ஒரு செயின் வாங்குறோம் அப்படின்னா வீட்டில் பையன் இருக்கான் அப்படின்னாலும் அவனும் போட்டுக்கணும், பொண்ணு இருந்தால் அவங்க அவங்களும் போட்டுக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதனால வந்துட்டு நீங்க மறுபடியும் மறுபடியும் மாற்ற வேண்டியது இல்லை. இது ஒரு முக்கியமான விஷயம். நகையை வந்து அடிக்கடி மாத்துறீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ரொம்ப காசு செலவாகும், ரைட்டுங்களா? அடுத்து ஒரு ஏரியால நீங்க வந்து ஜுவல்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் சென்னையில வந்து நீங்க நகை வாங்குறீங்க அப்படின்னா கடைக்கு கடை செய்கூலி சேதாரம் மாறும், ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காசு போடுறோம் இல்லைங்களா, இவ்வளோ பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட், பதினாறு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கண்டிப்பா மாறும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ரெண்டு மூணு கடை ஏறி இறங்கி உங்களுக்கு ரெண்டு மூணு கடையிலயும் ஏதாவது ஒரு டிசைன் பிடிச்சது கண்டிப்பா இருக்கும். அதை பார்த்துட்டு அதுல எதுல பெஸ்டா செய்கூலி சேதாரம் வந்து உங்களுக்கு கம்மியா இருக்கோ அதுல வாங்குங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை வச்சு நகை வாங்க போறோம், அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத நான் உங்களுக்கு கிளியரா சொல்லிட்டேன். அடுத்து முக்கியமான அஞ்சாவது பாயிண்ட், நீங்க கோல்டு வாங்க போறீங்கன்னா கோல்டு காயினா வாங்கலாமா ஜுவல்லா வாங்கலாமா அப்படிங்கறதான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல போறப்போ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோல்டு காயினுக்கு செய்கூலி இல்லை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க, செய்கூலி இருக்கு, ஆனா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கோல்டு காயின் வாங்குறதா இருந்தா. அதே கோல்டு ஜுவல் அப்படின்னா எப்படி இருந்தாலும் பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் மினிமமாவது வந்துடும். ஸோ அதனால கோல்டு ஜுவல் வாங்குறதா இருப்பின் நீங்க கண்டிப்பா நகை போட்டே ஆகணும், நகை வாங்குற இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கணும், அதே சமயம் எனக்கு வந்து போட்டுக்கிறதுக்கும் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த செய்கூலி சேதாரம் அதிகமாக கொடுத்து நீங்கள் கோல்டு ஜுவல் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக காசை வந்து ஒரு நல்ல பணத்தை பெருக்கிற மாதிரி நான் கோல்டு ஜுவல்ல போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டு காயின் வந்து பெஸ்ட்டு. அடுத்து கோல்டு காயினுக்கும் கோல்டு ஜுவல்லுக்கு இருக்கிற மிக முக்கியமான வித்தியாசம் எடுத்துட்டா, விற்கிறப்ப கோல்டு காயின் நல்ல விலைக்கு போகுங்க கம்பேர்ட் டு கோல்டு ஜுவல். ஏன்னா கோல்டு ஜுவல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ஆயிடுச்சு, நீங்க வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் விலையை குறைச்சு தான் வந்து எடுப்பாங்க. ஆனா கோல்டு காயின் அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது, அப்படியே தான் எடுத்தாகணும் மெயினானது. அடுத்து கோல்டு காயின் வாங்கினாலும் ஜிஎஸ்டி இருக்கு, கோல்டு ஜுவல் வாங்கினாலும் ஜிஎஸ்டி இருக்கு. ஸோ ரெண்டுக்குமே சேம் பர்சன்ட் ஜிஎஸ்டி தான் போடுவாங்க. எவ்வளவு கிராம் வாங்குறீங்களோ அதுக்கான ஜிஎஸ்டி தான் போடுவாங்க. பட் செய்கூலியில தான் உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் இருக்கும் இல்லைங்களா, அதுல தான் வந்து உங்களுக்கு கோல்டு ஜுவல்லுக்கும் காயினுக்கும் வித்தியாசம் ஆகும். உங்க காசு வந்து செலவாகிறதா இல்லையாங்கிறது அந்த இடத்துல தான் டிட்டர்மைன் ஆகுது. அடுத்து கோல்டு காயின் வாங்கினா மிக முக்கியமானது அடகு வைக்க முடியாது. பேங்க்ல போயிட்டு காயினை வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம லோன் எடுத்துட்டு வர முடியாது, ரைட்டுங்களா? இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் கோல்டு வாங்குறதுல பாதி வந்து காரணம் பேங்க்ல அடகு வச்சு நான் நான் வந்து திருப்ப ஒரு லோன் வாங்கிக்கலாம்ல அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? அதை வந்து கோல்டு காயினுக்கு பண்ண முடியாது. இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ், ஓகேங்களா? ஆனா கோல்டு ஜுவல் வந்துட்டு பேங்க்ல அடகு வைக்க முடியும், கண்டிப்பாக கோல்டு ஜுவல்ல அடகு வைக்க முடியும். ஸோ அதை வச்சு நீங்க வந்து ஒரு கடன் வாங்குறது, அதாவது லோன் வாங்குறதெல்லாம் பண்ணிக்க முடியும். அடுத்து நகையா வந்து கோல்டு காயின் வாங்குறப்ப போட்டுக்க முடியாதுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். நகையா போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து கோல்டு ஜுவல்லுக்கு தான் நீங்க போக முடியும், கோல்டு காயினுக்கு போக முடியாது. ஆனா என்ன கேட்டா கோல்டு ஜுவல்ல வர கோல்டு காயின் வாங்குறது தான் பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா நம்மளே இன்வெஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம கோல்டு காயினா வாங்கி வச்சோம்னா நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு சூப்பரா வருதுன்னா மொத்தமா சேர்த்து கூட வாங்கிக்கலாம். சொன்னேன் இல்லைங்களா, இருபத்தி நாலு கேரட் கோல்டு காயின் வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரம் ரொம்பவே கம்மியா வரும்னு சொல்லிட்டு அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, அப்ப நான் கோல்டு காயின் வாங்குறேன் அப்படின்னா நான் எப்படி வந்து பாதுகாப்பா வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு வந்து யோசனை இருக்கும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்றேங்க. லாக்கர்ல வைக்கலாம். எஸ், பேங்க் லாக்கர்ல வந்து நீங்க வைக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் கோல்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறீங்கன்னா அதை நீங்க வந்து பேங்க்ல மென்ஷன் பண்ணணும். அதுக்கு இன்சூரன்ஸ் கூட இருக்கு பேங்க் லாக்கர்ல வைக்கிறதுக்கு. ஸோ நீங்க லாக்கர் ஓபன் பண்ணிட்டு அதுக்கு வந்து மாசம் மாசம் இவ்வளோன்னு பே பண்ற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பண்ணிட்டு நீங்க தாராளமா கோல்டு காயினை கொண்டு போயிட்டு பேங்க் லாக்கர்ல வைக்கலாம், கோல்டு ஜுவல்லையுமே வைக்கலாம். ஸோ பாதுகாப்புக்காக நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், அவ்வளவுதாங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் வந்து கன்சிடரேஷன்ல வச்சுட்டு உங்களுக்கு எது வந்து பெஸ்டா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க கோல்டு ஜுவல் வாங்குங்க. ஆனா எப்பவுமே மண்ணுலையும் பொண்ணுலையும் போட்ட காசு வீணாகாது, அது மட்டும் கன்ஃபார்ம்.